முஸ்லிம்கள் அதுல எந்த விஷயத்தை யாருக்கும் கொண்டு போய் கொடுத்துறாதீங்க. ஷேக்மார்கள், ஹஸ்ரத்துமார்கள், அவர்கள் வந்து ஆலிம்கள், யாருக்கும் இறைவனுடைய தன்மை கிடையாது. நம்ம ஊர்களே நடக்கிறேங்க, நம்ம பேரணாம்பட்டிலேயே ஆலிம்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், ஹஸ்ரத்துமார்கள் சொல்லக்கூடியவர்கள், இதை எதிர்த்து என்றைக்காவது பொதுமக்கள் கொந்தளிக்கிறோமா? கேட்கிறதே கிடையாது. எப்படிப்பட்ட செயலை செய்கிறார்கள்? அவரிடத்திலே போயிட்டு வந்தா நோய்க்கான ஷிஃபா கிடைக்குன்னு உட்கார்ந்து அவரு ஏதோ ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு. ட்ரீட்மெண்ட்னா அவர் டாக்டர் படிச்சாரு அப்படின்னு நம்ம சொல்ல வரலங்க. அகிம்சா அதுக்கான BMS படிச்சுட்டு வந்து மருந்து மாத்திரை கொடுக்குறாரு, அது வேற, அது செய்யலாம், தவறு கிடையாது. ஆனா வீடுகள்ல உட்கார்ந்துகிட்டு அவர் ஒண்ணும் செய்ய மாட்டார். குர்ஆனினுடைய சில ஆயத்திலே ஓதுவார், அல்லது தாவீசுகளை கொடுப்பார், அல்லது என்ன செய்வாரு, அரபி எழுத்துக்களை எழுதி அதை மடிச்சு கொடுப்பார், அல்லது குர்ஆனின் வசனங்களையே பேப்பரா கொடுப்பார். அல்லாஹ்வினுடைய ஆயத்தை பொறுத்தவரை ஓதினால் நமக்கு நன்மை உண்டு. குர்ஆனினுடைய சில சூறாக்களை நாம் நோய்வாய்ப்படும் போது, அதாவது குர்ஆனினுடைய கடைசி குல் சூறாக்கள், அதை நாம அல்லது நம் குழந்தைகளுக்கும் நமக்கும் உடல்நிலை சரியில்லாத போது ஓதி ஓதி கொள்ளலாம். அல்லாஹ்வின் தூதர் வழிகாட்டினார்கள், அவ்வளவுதானே, அதை நாமளே செய்யலாம் தானே. வியாபாரம் கஷ்டமா, அந்த அசர் கிட்ட போனோம், அவர்கிட்ட போனா சரியாயிரும். உடம்பு சரியில்லையா, அவர்கிட்ட போகணும். குடும்பத்துல பிரச்சனையா, அவர்கிட்ட போகணும். வேற வேற பிரச்சனையா, அவர்கிட்ட தான் போகணும். இல்லாத விஷயங்கள்லாம் முஸ்லீம்கள் நம்பிக்கை கொண்டு, ஜாதக பிரச்சனை அப்படி ஒண்ணும் கிடையவே கிடையாது. நசர் ஒண்ணு இருக்கு, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. யார் நம்மை பார்ப்பதாலோ மனிதர்களுக்கு எந்த கெடுதலும் செய்துவிட முடியாது. அல்லது நம்மை முடக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் சூனியத்தின் மூலமா நம்மை முடக்கலாம், அதற்கு தீர்வு எங்க போகணும்? அவர்கிட்ட தான் போகணும். அதுவே பொய். பொய்க்கும் இவர் என்ன பண்றாரு? மருந்து கொடுக்கிறார். எப்பேற்பட்ட போலிவாதிகள் பாருங்க. நம்ம ஊர் நடக்கிறதா சொல்லிட்டு இருக்கிறேன், எங்கேயோ நாகூர் நடக்கிறதோ பாகிஸ்தான் நடக்கிறதோ அது தனி. நம்ம பேரணாம்பட்டுல ஆலிம்கள் என்று சொல்லிக்கொண்டு, அசரத்துமார்கள் என்று சொல்லிக்கொண்டு இறைத்தன்மை தங்களுக்கு இருப்பதாக வாதம் செய்கிறார்கள். அவர்களை இன்றைக்கு இஸ்லாமியர்களே ஆமோதிக்கிறார்கள். இந்த சமுதாயத்திலே அப்படிப்பட்டவர்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கிறார்கள். எப்படி அவர்களுக்கு அங்கீகாரம் நீங்க கொடுக்கலாம்? அவர்கள் கொடுக்கக்கூடிய தாயத்தோ அவர்களிடத்தில் சென்று வந்தால் நமக்கு நோய் நிவாரணம் கிடைக்கும் என்பதோ அல்லாஹ்வுக்கு செய்கிற துரோகம் இல்லையா முஸ்லிம்களே? அவர்கள் படைத்தார்களா எதையாவது? இதான் கேட்கிற கேள்வி கிடையாது. குர்ஆன் நம்மை நோக்கி கேட்கிற கேள்வி. படைக்காதவர்களும் படைத்தவனும் ஒன்றா? எப்படி அவர்களுக்கு அந்த ஆற்றல் இருப்பதாக முஸ்லிம்கள் நம்புகிறீர்கள்? எந்த பிரச்சனையும் அல்லாஹ்விடம் முறையிடுங்கள், எந்த துன்பமும் அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். நபி அவர்கள் சொன்ன வழிகாட்டுதலின்படி நாம் நடக்கணும். அப்படிதானே ஒரு முஸ்லீம் இருக்கணும். இஸ்லாமிய ஆண்கள் பெண்கள் இதில் நாம தெளிவடைய வேண்டும்.